இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் ஃபினான்சியல் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ EPFல இருந்து அஃபிஷியலாகவே வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஒரு சின்ன அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து நம்மளோட PF அக்கௌண்ட்டில் சேவிங்ஸில் வச்சிருக்கக்கூடிய பணத்துக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபினான்சியல் இயர்லேயும் வந்து அப்டேட் வந்து பண்ணுவாங்க. இப்போ கரண்ட் ஃபினான்சியல் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2024-25, இதுதான் இந்த கரண்ட் ஃபினான்சியல் இயர். இந்த ஃபினான்சியல் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா 8.25% இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒரு அஃபிஷியல் அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. லாஸ்ட் ஃபினான்சியல் 2023-24லையும் வந்து பார்த்தீங்கன்னா 8.25% தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ கரண்ட் ஃபினான்சியல் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இன்ட்ரெஸ்ட் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கூடவும் செய்யல குறையவும் செய்யல, சேம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் மார்ச் 31க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த நியூ ஃபினான்சியல் இயர் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். 2025-26 அந்த ஃபினான்சியல் இயர் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய இந்த கரண்ட் ஃபினான்சியல் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் 8.25%. ஸோ நீங்கள் வந்து ஒரு கம்பெனி விட்டு ரிலீவ் ஆனதுமே உங்களோட பணத்தை வந்து எடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்ல சேவிங்ஸில் வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8.25% வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஜாப்பை விட்டு ரிலீவ் ஆனதுமே இந்த பணத்தை எடுத்து வேற பேங்க்ல கொண்டு டெபாசிட் எடுத்து பண்ணுறாங்க. நீங்கள் எந்த பேங்க்ல டெபாசிட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கு இதில் கிடைக்கக்கூடிய பிகெஸ்டான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த பேங்க்லையும் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஒரு PF அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா 100% சேஃப் அண்ட் செக்யூர் தான். உங்கள் அக்கௌண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதை மட்டும் கரெக்ஷன் பண்ணி கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த பணத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் வித்ட்ரா வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா வித்ட்ரா பண்ணலாம். ஸோ தேவை இல்லாமல் வந்துட்டு வேஸ்ட் பண்ணி வித்ட்ரா பண்ணாதீங்க. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயர்லேயும் வந்து எவ்வளோ அதிகமாக வந்து கிராஸ் பண்ணி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இது வந்து எந்தெந்த இயரில் அதிகபட்சமாக எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டேபிள். ஸோ இதை வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட EPFோட மொத்த ஹிஸ்ட்ரியில் அதிகபட்சமாக எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க, லோயஸ்ட் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குறைஞ்சபட்ச இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1952 வந்து 3% வந்து கொடுத்துருக்காங்க. இதே இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1989 வந்து பார்த்தீங்கன்னா 12% வந்து கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து 2000 வரைக்கும் 12% இருந்திருக்கு. அப்புறம் 2000லேருந்து 2001 வந்து பார்த்தீங்கன்னா 11 ஆக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2001லேருந்து 2005 வரைக்கும் 9.5% வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி கம்மியாகி 2021லேருந்து 2022 இந்த ஃபினான்சியல் இயரில் கொடுத்த இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் இருக்கிறதுலே லோயஸ்டான இன்ட்ரெஸ்ட் 8.10%. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8.25% வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஃபினான்சியல் இயர் கொடுத்த அதே இன்ட்ரெஸ்ட் தான் இப்போவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் EDLI அப்படிங்கிற ஒரு இன்சூரன்ஸில் நிறைய அப்டேட் வந்து வந்திருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் அதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.